இன்றைய வெள்ளிக்கிழமை ஏற்பாட்டில் நான் காலை வேளையிலே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பூஜை தான் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மகாலட்சுமி பூஜைக்கு ஃபஸ்ட்டு மகாலட்சுமி சாமி ஃபோட்டோவுக்கு வைக்கிறதுக்காக மஞ்சள் குங்குமம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மஞ்சளில் வந்து லேசாக வந்து ஜவ்வாதும் பச்சை கற்பூரமும் கலந்து எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம சாமி ஃபோட்டோவுக்கு பழைய குங்குமம் மஞ்சள் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக நம்ம மேக் பண்ணி குங்குமம் வைக்கணும் சாமிக்கு. அதனால் அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் பச்சை கற்பூரம் இருந்தாலும் அந்த மஞ்சளை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமிக்குன்னு தனியாக நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக மல்லிகைப்பூ இல்லாமல் அந்த பூஜையை நம்ம பண்ணக்கூடாது. மகாலட்சுமி பூஜைக்கு ரொம்பவே முக்கியமானது மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ சீசன்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் இருக்கும் இல்லைங்களா. அதனால் மல்லிகைப்பூ வந்து நான் வாங்கிக்கோங்க. மகாலட்சுமி ஃபோட்டோவுக்கு நல்லா தாராளமாகவே மல்லிகைப்பூ வைங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஃபோட்டோ தான். அதனால் நான் கொஞ்சமாக தான் மல்லிகைப்பூ வந்து கட்டியிருந்தேன் சாமிக்கு. மகாலட்சுமிக்கு ரொம்பவே இஷ்டமான பூ இந்த மல்லிகைப்பூ. இதை வச்சு நம்ம வழிபடும் போது நம்மளுக்கு எல்லா அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட்டின பூவையும் பூஜைக்கு ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி ஃபோட்டோவுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சிட்ருந்தேன். எப்பயுமே என்னுடைய பூஜை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே எளிமையான முறையில் தான் என்னுடைய பூஜை இருக்கும். நான் பூஜைக்காக நான் நிறையா காசு பணம் இதெல்லாம் நான் செலவு பண்ண மாட்டேன். என்னோடய மனசுக்கு ஏற்றது மாதிரி அதுக்காக சில விஷயங்கள் நான் பார்ப்பேன். என்ன விஷயம் மாதிரி கும்பிடணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க கிட்டே கேட்டுட்டு தான் இந்த மாதிரி நான் செய்வேன். பூஜைக்கு அன்றைக்கி நெய்வேத்தியமாக மகாலட்சுமிக்கு ரொம்ப இஷ்டமான கனி வந்து நெல்லிக்கனி. அதனால் தட்டில் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, வளையல், அப்புறம் நெல்லிக்கனி இதுதான் நான் தட்டில் வந்து வச்சு சாமி கும்பிட்டேன். சாமி ஃபோட்டோவுக்கு கொஞ்சமாக மல்லிகைப்பூவும் வச்சுட்டேன். பெரிய ஃபோட்டோவுக்கு வந்து நிறையா மல்லிகைப்பூ போட்டிருந்தேன். இந்த சின்ன ஃபோட்டோவுக்கு ஏன்னா அதுக்கு மேலேயும் வச்சாலும் அந்த ஃபோட்டோவில் நிற்காது அப்படின்றதுனால சின்னதாக மல்லிகைப்பூவும் வச்சாச்சு. அதே மாதிரி நம்ம கீழே வச்சுருக்கோம் இல்லைங்களா தட்டு, சாமிக்கு படைக்கிற தட்டுலேயுமே நம்ம மஞ்சள் கயிறோடு சேர்த்து பூவும் வைக்கணும். ஒரு ரூபா காயினுமே நம்ம வைக்கணும். ஒரு ரூபா காயினில் லக்ஷ்மி வந்து வாசம் செய்வாள் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். என்னுடைய வெள்ளிக்கிழமை காலை வேளை நான் இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். அன்றைய தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி ஃபோட்டோவுக்கு முன்னாடி நீங்கள் விளக்கேற்றுறீங்களோ இல்லையோ, எப்பயுமே உங்கள் வீட்டில் எரியக்கூடிய அந்த காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கு இல்லைங்களா, வெள்ளி செவ்வாய் தேதிகளில் ஏற்றுறீங்க இல்லைங்களா, அந்த காமாட்சி அம்மன் விளக்கு தான் உங்கள் குடும்ப விளக்கு, உங்கள் குடும்ப வளத்தை காத்து நிற்கிற விளக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு. இந்த விளக்கு வந்து நம்ம வீட்டிலேருந்து சீதனமாக நம்ம கொண்டு வந்த விளக்கு இல்லைங்களா. எந்த ஒரு நல்ல விசேஷங்களாக இருந்தாலும் அந்த குடும்ப விளக்கான அந்த காமாட்சி அம்மன் விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு இது எரிய வச்சுட்டு தான் நீங்கள் மற்ற எத்தனை தீபம்னாலும் வீட்டில் போட்டுக்கிறலாம். ஆனால் நீங்கள் சிறப்பு பூஜை பண்ணுறப்பையும் வீட்டில் சுபகாரியங்கள் தொடங்கும் போதும் நீங்கள் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கை வந்து கண்டிப்பாக ஏற்றிட்டு தான் அடுத்த எல்லா விளக்குகளும் எத்தனை கணக்குகளும் இல்லாமல் நீங்கள் ஏற்றிக்கலாம். அதே மாதிரி குலசாமிக்கு முன்னாடி ஒரு விளக்கு கண்டிப்பாக ஏற்றிருக்கணும். அன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் என்ன ரெடி பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா பால் பாயாசம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அது கொஞ்சம் தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக கொஞ்சம் இந்த கீர் மாதிரி செய்வோம் இல்லைங்களா, அது அந்த மாதிரி இது பண்ணியிருந்தேன். தண்ணியாக வைக்கும் போது வீட்டில் உள்ள பசங்களுக்கு அவ்வளோவா பிடிக்க மாட்டேங்குது. ஸோ கொஞ்சம் அல்வா கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் கெட்டியாக செய்யும் போது விருப்பமாகவே சாப்பிட்றாங்க. அப்படிங்கிறதுனால லக்ஷ்மி தாயாருக்கு வந்து வெண்ணிறத்தில் பிரசாதம் படைக்கிறது, வெண்ணிறத்தில் படைக்கிறது நல்லதுன்றதுனால பசும்பாலில் தான் மேக் பண்ணியிருந்தேன். அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா நான் குங்குமப்பூ வந்து ஆட் பண்ணியிருந்தேன். குங்குமப்பூ வந்து ஃப்ளேவரும் கொடுக்கும். அதே மாதிரி ரொம்பவே இரும்பு சத்து நிறைஞ்சது அப்படின்றதுனால ரொம்பவே கம்மியான குவான்டிட்டிக்கு தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். குழந்தைங்களுக்கு நான் எப்பயுமே பாலில் இது கலந்து கொடுக்குற பழக்கம் உண்டு. ஸோ இன்றைக்கி நான் அந்த கீரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கலருக்காகவும் ப்ளஸ் ரொம்பவே அதை ஒரு ரிச் ஃபுட்டாக ஆக்கணும், பிள்ளைகளுக்கு ஹெல்த்தியாக ஆக்கணும் அப்படின்றதுனால குங்குமப்பூ சேர்த்துருந்தேன். நீங்கள் ஏலக்காவும் தட்டி போட்டுக்கலாம். ஏலக்காய் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணலை. ஏலக்காய் யூஸ் பண்ணி சாமிக்கு படைக்கிறது ரொம்பவே விசேஷமான ஒன்று. அதனால் நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் என்னுடைய பூஜை வேலைகள் நான் பண்ணேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு உங்களுடைய வாழ்க்கை முறையை அழகாகவும் அற்புதமானதாகவும் மாற்றிக்கோங்க. Keep supporting. Thanks for வாட்சிங்.